இந்த 30ஆம் தேதி அக்ஷய திருதியை ஏப்ரல் மாதம் வருதுன்றாங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் பேர் என்ன தெரியுங்களா? ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் என்று சொன்னாலே கிருஷ்ணருடைய நட்சத்திரம். கிருஷ்ணரை நினைத்தாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகும் என்பார்கள். வாழ்க்கையில ஒரு லக்ஸரி வேணும், ஒரு கம்ஃபர்ட் வேணும் அப்படின்னா சுக்கிரனை தான் நம்ம சொல்றோம். அதனால தான் தண்ணீரை போல பணத்தை செலவு செய்யாதே அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. முதல் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அட்சய திருதியை அன்று இயலாதவர்களுக்கோ துறவிகளுக்கோ ஏதோ ஒரு வகையிலே பழச்சாறு, உங்களுக்கு கரும்புச்சாரே கிடைக்கணும்னு கிடையாது. அப்போ இறைவனை நினைத்து வணங்கி வேண்டி கரும்புச்சாறு, மருத்துவர் அனுமதி இருந்தா சரி சொல்லிட்டேனேன்னு நீங்களா சாப்பிட்றாதீங்க. அட்சய திருதி அன்னைக்கு ஏதோ ஒரு வகையிலே மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையும் வளர துவங்கும். சாஸ்திரத்திலே எங்கும் அக்ஷய திருதியிலே தங்கம் வாங்க வேண்டும் என்ற ஒரு குறிப்பு கிடையாது. இது ஒரு ரகசிய பரிகாரம் மாதிரி எல்லாருக்கும் தெரியாது. அக்ஷய திருதியை அன்னைக்கு ஒரு நல்ல கொடையை வாங்குங்க. அந்த கொடைய சீனர்களை போல ஒரு 2 முறை திறந்து திறந்து க்ளோஸ் பண்ணி வீட்டுல பத்திரமா வச்சிருங்க தினமும். அவ்வளவுதான்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள். அக்ஷய திருதியை பத்தி தான் பேச போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஐயா, இந்த ஆண்டு அக்ஷய திருதியை சிறப்பு வாய்ந்ததா? என்ன சிறப்பு? ஏன்னா வருஷம் வருஷம் அக்ஷய திருதியை வந்துட்டு தான் இருக்கு. இந்த ஆண்டுக்கு என்ன கூடுதல் சிறப்பு?
க்ஷயம் என்று சொன்னால் அழிவுக்கு உட்பட்டது அப்படின்னு பொருள். அக்ஷயம் என்று சொன்னால் அழிவற்றது, என்றும் வளர்ந்து கொண்டிருப்பது, வளத்தை தந்து கொண்டிருப்பது என்பது பொருள். வாழ்க்கையில என்னையா வேண்டுறோம்? வேண்டது ஐயா நேற்றையோடு நாளை நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஒரு எதிர்பார்ப்பு எல்லாரிடமும் இருக்கிறது. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே நான் வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில் முன்னேறி விட வேண்டேனா, எனக்கு ஒரு வேலை கிடைத்து விடாதா, ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு சென்று வரமாட்டேனான்னு எத்தனையோ ஆசைகள். ஆரோக்கியமும் அப்படித்தான். நல்ல ஆரோக்கியம் வேண்டும். ஏதோ தினமும் படுத்தி எழுந்திருத்தால் அன்றைய பொழுது நல்லதாக நடக்க வேண்டும். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசைதான். அப்போ ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தன்மை உண்டு. அப்போ அக்ஷய திருதியை வரக்கூடியது இந்த 30ஆம் தேதி அக்ஷய திருதியை ஏப்ரல் மாதம் வருதுன்றாங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் பேர் என்ன தெரியுங்களா? ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரம் என்று சொன்னாலே கிருஷ்ணருடைய நட்சத்திரம்.
கிருஷ்ணரை நினைத்தாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகும் என்பார்கள். அதுவும் இந்த அக்ஷய திருதியிலே கிருஷ்ணரை அன்னை ருக்மணியுடன் சேர்ந்து நினைத்தால் அளவற்ற செல்வம் பெருகும் என்பதும் ஒரு நம்பிக்கை. அக்ஷய திருதியில பயன்பெற்றவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்ப்போங்கய்யா. சமண மதத்திலே ரிஷபானந்தர் அப்படின்னு ஒரு தீர்த்தங்கரர், முதல் தீர்த்தங்கரர். இந்த ரிஷபானந்தருக்கு ஒரு மன்னன். அந்த மன்னன் மிகுதியான நெருக்கடியில இருந்தான். நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஏழ்மையில இருக்கும் பொழுது அது ஒரு நெருக்கடினா, ஒரு லெவல்ல இருக்கும் பொழுது அதுவும் சில நெருக்கடிகளை தந்துவிடும். பெரிய கோடீஸ்வரனுக்கு அவன் லெவலுக்கு அடுத்த மாசத்துக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். அவனை நம்பி ஒரு 1000 தொழிலாளர்கள் இருப்பார்கள். அவர் வெற்றி பெற்றால்தான் இவர்களும் நன்றாக இருக்க முடியும். அப்ப அந்த மன்னன் நினைக்கிறான், அப்பா எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை, என்னால் இதை தாங்க இயலவில்லையே என்று நினைத்து அட்சய திருதியை அன்று 400 நாட்கள் அப்படியே தவத்தில் இருந்த ரிஷபானந்தருக்கு நாம சொல்லுவோம் இல்லைங்களா, சுகர் கேன் ஜூஸ், அதாவது கரும்பு சாறு, அதை தந்து வேண்டி வணங்கினானாம். அவனது இன்னல்கள் தீர்ந்தது. முதல் விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அட்சய திருதியை அன்று இயலாதவர்களுக்கோ துறவிகளுக்கோ ஏதோ ஒரு வகையிலே பழச்சாறு, உங்களுக்கு கரும்புச்சாரே கிடைக்கணும்னு கிடையாது. அப்போ இறைவனை நினைத்து வணங்கி வேண்டி கரும்புச்சாறு, மருத்துவர் அனுமதி இருந்தா சரி சொல்லிட்டேனேன்னு நீங்களா சாப்பிட்றாதீங்க. ஏதோ ஒரு வகையிலே ஒரு பழச்சாறை இயலாதவர்களுக்கு, எத்தனை பேருக்கு அந்த ஒரு பழச்சாறு வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு சிரமத்துல இருப்பாங்க. உங்களால இயன்ற வகையிலே யாரையேனும் இயலாதவர்களுக்கு பழச்சாறு தந்தால் உங்களுக்கு செல்வம் பெருகும். முதல் விஷயம். இரண்டாவது, பரசுராமர் அப்படின்னு ஒரு அவதாரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இருக்கக்கூடியதிலே ஆறாவதான அவதாரம் பரசுராம அவதாரம். இந்த பரசுராம அவதாரம் என்பது சுக்கிரனின் தன்மையை கொண்டது. அப்போ வாழ்க்கையில ஒரு லக்ஸரி வேணும், ஒரு கம்ஃபர்ட் வேணும் அப்படின்னா சுக்கிரனை தான் நம்ம சொல்றோம். அதனால தான் தண்ணீரை போல பணத்தை செலவு செய்யாதே அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. எப்பவுமே தண்ணியை விரயம் செய்யக்கூடாது. வெயில் காலம் யாருக்கேனும் அது பரசுராமர் அவதரித்த தினம். நீர்மோர் இருக்கு இல்லைங்களா, எளிமையான வழிபாடு. யாருக்கேனும் நீர்மோர் வாங்கி தந்து பரசுராமரே, அம்மா பத்மா பரசுராமரே, ஏன் என்று சொன்னால் பத்மா என்று சொல்லக்கூடிய சக்தி பரசுராமருக்குள் உள்ளே இருக்கக்கூடிய சக்தி. நிறைய பேருக்கு என்ன நினைப்பாங்க, பரசுராம அவதாரம் திருமணம் செய்து கொள்ளவில்லையே, மகாவிஷ்ணு தனித்திருந்த அவதாரமாயிற்றேன்னு நினைப்பாங்க. அவரை அம்மைய பத்மாவுடன் நினைத்து பரசுராமரே எங்க ஏழ்மையை நீக்கணும்பான்னு யாராவது ஒரு 10 பேருக்காவது நீர்மோர் கொடுத்து பாருங்களேன்.
அட்சய திருதியை என்று செய்தால் மிக மிக சிறப்பு. செல்வம் பெருகத் துவங்குவதை அனுபவத்திலே உணரலாம். அது மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி அவதரித்த தினம் என்றும் இந்த அட்சய திருதியை கருதப்படுகிறது. மேலும் ஆசைகள் நிறைவேற வேண்டும். ஆசை கடலில் அகப்பட்டு அலறுகின்றேன் அப்பா அரியே காப்பாத்துன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அப்ப இந்த ஆசைகள்லாம் ஓரளவு நியாயமான ஆசைகள்ங்கய்யா, எங்ககிட்ட பேராசை இல்லை, அதுவே நிறைவேற சிரமப்படுகிறோமே என்று நினைப்பவர்கள் அட்சய திருதியை அன்று காலையில சூரிய நாராயணனை சிறிது நிமிடம் வணங்கிவிட்டு ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக 3 தடவை சொல்லிட்டுங்க. சற்று இயற்கைக்கு நன்றின்னு ஒரு சிறிய பாத்திரத்தில், ஒரு பேப்பர் கப்பிலோ அல்லது ஒரு செம்பு பாத்திரத்திலோ ஏதோ ஒன்றுல, உங்க வீட்டில் என்ன வசதி இருக்கோ, கண்ணாடி டம்ளர்லையோ ஏதோ ஒன்றுல தண்ணீரை வைத்து ஊற்றி தரையிலே ஊற்றி ஒரு நிமிடம் வழிபடலாமே. அந்த ஒரு நிமிஷம் மனசார வழிபடுறீங்க பார்த்தீங்களா, இயற்கைக்கு நன்றி சொல்லி ஏதோ ஒரு வகையிலே மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வழிபடலாம். அட்சய திருதி அன்னைக்கு ஏதோ ஒரு வகையிலே மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையும் வளர துவங்கும். அட்சய திருதியை அன்று அரச மரத்தை வழிபட்டாலும் நன்மைகள் பெருகத் துவங்கும்.
ஐயா, இப்ப வந்துட்டு தங்கத்தோட விலை ஏறிட்டே இருக்கு. அக்ஷய திருதியினாலே அந்த நாள்ல தங்கம் வாங்கணும்ன்றது மக்களோட மனசுல பதிஞ்சிருச்சு காலங்காலமா. இப்ப தங்கம் விற்கிற விலைக்கு எல்லாராலையுமே அது வாங்குறது கஷ்டம். அப்படி இருக்கும்போது தங்கத்துக்கு பதிலா எளிமையா வேற என்ன வச்சு கும்பிடலாம்?
அம்மா, அக்ஷய திருதியை அன்று ஸ்வர்ணம் வாங்க வேண்டுமா? முதல்ல சாஸ்திரத்திலே எங்கும் அக்ஷய திருதியிலே தங்கம் வாங்க வேண்டும் என்ற ஒரு குறிப்பு கிடையாது. அக்ஷய திருதியை பொறுத்த மட்டும் தானம் செய்ய வேண்டும். நல்லவற்றை தானம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே செல்வ வளம் பெருகும். எந்த பொருளை தானம் செய்கிறீங்களோ அந்த பொருள் அதிகமாகும் என்று தான் குறிப்பிருக்கிறது. அப்போ பொதுவாகவே இந்த அக்ஷய திருதியிலே எதை வாங்கினால் என் வாழ்க்கையிலே ஒரு நிலையான செல்வத்தை பெற முடியும், ஒரு நிலையான தடுமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையை பெற முடியும்? இதுதான் அடிப்படையான ஒரு கேள்வி. அதாவது அட்சய திருதியை அன்று நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான செயல் என்று சொன்னால், ஏழை எளியவர்களுக்கு உங்களால் ஆன அன்னதானத்தை மறக்காமல் செய்யலாம். ஐயா, எங்ககிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லையா, எங்ககிட்ட ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உணவு தருவதற்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னா, சிறிது அரிசி மாவு மற்றும் சிறிது வெல்லம் இரண்டையும் கலந்து ஒரு வாழை இலை மீதோ அல்லது அரச மர இலையிலோ ஏதோ ஒரு இலையிலே வைத்து அருகிலே எங்கே எறும்புகள் உண்ணுமோ, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதோ ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அந்த பிள்ளையார் கோவிலுக்கு சென்று அங்கே வைத்து வணங்கினாலே போதுமானது.
தங்கம் வாங்கணும்ன்றது எந்த இதுலயுமே இல்ல.
தங்க எந்த இதுல குறிப்பே கிடையாதுமா. ஸ்வர்ணத்தை வாங்க வேண்டும் என்ற குறிப்பே கிடையாது. எனினும் இல்லை, எங்களுக்கு ஸ்வர்ணம் சேருவதற்கு ஒரு பரிகாரத்தை சொல்லுங்கள். அப்போ ஸ்வர்ணம் சேருவதற்கு ஒரு பரிகாரம் என்று சொன்னால் மஞ்சள் பொடி கம்மி விலையில கிடைக்கும், சின்ன சின்ன பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் பொடியை வாங்கி வைத்துக்கொண்டு அருகில் உள்ள சிவாலயத்திற்கோ அல்லது ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று அந்த மஞ்சள் பொடியில் ஒன்றை தந்துவிட்டு வரலாம். ஐயா, அவ்வளோ தூரம் கூட எங்களால் சென்று வர முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் மஞ்சள் நிற பூக்களை வாங்கி வீட்டிலே வைத்து வழிபட்டாலும் உங்களுக்கு அட்சய திருதியையின் முழு பலன் கிடைக்கும். ஐயா, இதுவுமே எங்களுக்கு சிரமமாக தான் ஐயா இருக்கு. எங்களுக்கு நாங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கோம், எங்களுக்கு மஞ்சள் நிற பூவும் கிடைக்கலங்க, அல்லது மஞ்சள் பொடியும் கிடைக்கவில்லை, எங்களுக்கு என்ன செய்வது? மந்திரத்தை சொல்லித் தருகிறேன். லக்ஷ்மி தேவிம் மாம் சரணம் பிரபத்யே. சொல்லுங்க, லக்ஷ்மீம் தேவீம் மாம் சரணம் பிரபத்யே. 9 தேரவை சொல்லலாம் அன்னைக்கு. இது வந்து பணத்துக்காக. முதல் மந்திரம் நான் சொல்லி தர்றது என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. லக்ஷ்மீம் தேவீம் மாம் சரணம் பிரபத்யே 9 தடவை சொன்னீங்கன்னா அன்னிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 48 நாளோ எப்ப முடியுதோ அப்பெல்லாம் சொன்னீங்க.
நேரம்லாம் ஏதாவது இருக்கா? இந்த நேரத்துல சொல்லணும் அப்படின்னு.
நேரெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா. நடுவுல ஒரு 4-5 நாள் டைம் விட்டாலும் தப்பு கிடையாது. ஒர்க்கு ஸ்பேஸ்ல மறந்து போனாலும் தவறு கிடையாது. இதுக்கு எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. ஆனா ஆரம்பிக்கிறது அக்ஷய திருதியை அன்னைக்கு ஆரம்பிச்சிருங்க. ஒரு 3 months 6 monthsல பாருங்க, உங்களுடைய பொருளாதார நிலைமை முன்னேறி இருக்கும். இதே இல்லைங்க எனக்கு எதிரிகளால தொல்லை, இல்ல கடன் வழக்கு ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அக்ஷய திருதியை அன்னைக்குத்தான் பஞ்சபாண்டவர்கள் வழிபட்டு துர்க்கையை யுத்தத்தில் வென்றனர் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அப்போ அந்த லக்ஷ்மியும் தேவிம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு பதிலா துர்கா தேவிம் மாம் சரணம் பிரபத்தியே. மந்திரம் தெரிஞ்சுக்கோங்க, துர்கா தேவிம் மாம் சரணம் பிரபத்தியே. இப்போ திருப்பியும் இதுவும் இல்லை, எனக்கு வந்து கல்வி வேணும் அப்படின்னா அதையே ஒரு லைன் மாத்திரணும். சரஸ்வதி தேவிம் மாம் சரணம் பிரபத்தியே, இல்லாட்டி வித்யா தேவிம் மாம் சரணம் பிரபத்தியே. இல்ல மூணுமே வேணும் அப்படின்னு இருந்தா தினமும் 9 9 முறை மூன்றையும் சொல்லலாம். எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் அக்ஷய திருதியை அன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணா அது கட்டாயம் பலித்தமாகும் அப்படின்றது ஒரு விதி.
ஏனென்று சொன்னால் முகூர்த்தமே பார்க்காம ஒரு நாள்ல செயல்படலாம் அப்படின்னு சொன்னா விஜயதசமி மற்றும் அக்ஷய திருதியை இந்த 2 நாள்லயும் நீங்க பெருசா முகூர்த்தம் பார்க்க தேவையில்ல, நல்ல டே ஃபுல்லா செய்யலாம்.
எந்த நேரம்னாலும் அந்த டே ஃபுல்லா செய்யலாம். ஓகே.
ஒரு நல்லதா மற்றும் வெள்ளை நிற பூக்கள், உப்பு, சர்க்கரை போன்றவற்றை வாங்கலாம். அன்னைக்கு காலையில கணக்கு நோட் புக்கில் லாபம் அப்படின்னு சொல்லி ஒரு 369 ரூபாவை எழுதி வைக்கலாம். எனக்கு இல்லை, எனக்கு ஒரு பெரிய செல்வம் சேரணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு, வாழ்க்கையில ரொம்ப முன்னேறணும்னு ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அன்னைக்கு நீங்க முதல் நாளே வாங்கி வச்சுக்கோங்க தேன்ல ஊற வச்ச நெல்லிக்காய். என்ன காரணம்னா அக்ஷய திருத்தியை அன்னைக்குத்தான் ஆதிசங்கரர் ஒருவர் ஏழ்மையிலே தவித்து கொண்டிருக்கிறார். அவர் வீட்டுக்கு போய் ஐயா எனக்கு ஏதாவது உதவுங்கன்றார். அவர் என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு நெல்லிக்கனியை தந்தார். இவர் கனகதாரா ஸ்தோத்திரம் என்ற பாடலை பாடியதும் வானத்திலிருந்து பொன்மழை பொழிந்ததாக வரலாறு. இன்னைக்கும் அந்த வீடெல்லாம் கேரளால இருக்கு. அப்ப என்ன பண்ணுங்க, கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்னு கூகுள் பண்ணா வந்துடும். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அதை தமிழிலே மொழிபெயர்த்துள்ளார். அதுவுமே கூகுள்ல யூடியூப்ல மொழிபெயர்த்தீங்கன்னா வந்துடும். ரெண்டுக்குமே ஒரே பலன்தான். கூகுள் பண்ணி எடுத்துக்கோங்க. நெல்லிக்கனி, அந்த நெல்லிக்கனியை தேன்ல ஊற வச்ச நெல்லிக்கனியோ சர்க்கரையில வச்சோ இருக்கும். டேபிள்ல வச்சு நீங்களே சாமியை நினைச்சிட்டு சாப்பிட்டாலும் பணம் தரும். 4 பேருக்கு அந்த நெல்லிக்கனியை பகிர்ந்து பிரசாதமாக தரலாம். அதுவும் பவர்ஃபுல்லா.
ஆக்சுவலா இது ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். இனிப்பு நெல்லிக்கனி நம்மளும் சாப்பிடலாம், மத்தவங்களுக்கும் கொடுக்கலாம்.
அடுத்து மருத்துவர் அட்வைஸ் கேட்டு சாப்பிடலான்னா சாப்பிட்டுக்கோங்க நெல்லிக்கனி. சரி, இதை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னா அட்சய திருதியை என்று குடை வாங்குங்கள். இது வந்து ஒரு ரகசிய பரிகாரம் மாதிரி எல்லாருக்கும் தெரியாது. அட்சய திருதியை அன்னைக்கு ஒரு நல்ல கொடையை வாங்குங்க. அந்த கொடை வந்து வண்ணமயமா இருக்கட்டும். பச்சைனா பொருளாதாரம், நிலம் சார்ந்த முன்னேற்றம். மஞ்சள் என்றால் அது ஒரு ராஜ்ய பதவியை தரும். வெள்ளை என்றால் வீட்டில் அமைதியை தரும். கருப்பு என்றால் கண் திருஷ்டியை நீக்கும்னெல்லாம் ஒரு நம்பிக்கை உண்டு. அப்போ அவரவர் நம்பிக்கை. ஒரு கொடையை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கொடையை ஒரு சீனர்களை போல ஒரு 2 முறை திறந்து திறந்து க்ளோஸ் பண்ணி வீட்டில் பத்திரமா வச்சிருங்க தினமும், அவ்வளவுதான். ஏனென்றால் அதை மழைக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அப்போ என்னன்னா அட்சய திருதி, ஏன்னா கொடை என்பது காப்பாற்றுகிறது, நமக்கு ஒரு நிழலை தருகிறது. ஒரு நல்ல விஷயத்தை வாங்கும் பொழுது அது நலம் தரும். பெரிய அளவுல கடன் வாங்கி யாரும் தங்கத்தை வாங்கிடாதீங்க. எதுக்காக சொல்றேன்னா, கடனை வாங்கி தங்கத்தை வாங்கிட்டு மீண்டும் அது அடமானத்திற்கு செல்வதற்கு பதிலாக நம் வசதிக்குள் எது இயலுமோ எது சாத்தியமோ அதை செய்யுங்கள். ஏதாவது ஒரு மந்திரத்தை அன்று துவங்கினால் மிகுந்த நன்மை தரும். இதையெல்லாம் நீங்கள் ஒரு வருடத்திற்கு தேவையான பொருளாதார வசதிகள் இருந்தால் மட்டுமே இப்பெல்லாம் தங்கத்தை வாங்குவதை பற்றி யோசியுங்கள். விலை விண்ணை தொட்டுட்டு இருக்கு. எனவே எளிமையான பரிகாரங்கள் பெரிய நற்பலனை தரும். அன்னை மகாலட்சுமி கட்டாயம் நன்மையே செய்வாள். சிவசிவ.
சூப்பர் ஐயா. ஸோ கோல்ட்ல போயிட்டு யாரும் கட்டாயப்படுத்தி தங்களை வருத்திக்கிட்டு கோல்டு வாங்க வேண்டாம். அதுக்கு பதிலாக கொடை முடிஞ்சதுன்னா வாங்குங்க, ஆல் டைம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, அதாங்க,
நெல்லிக்காய் நம்மளும் சாப்பிடலாம், மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். கொஞ்சம் வசதி இருக்குன்னா மற்றவங்களுக்கு அன்னதானமும் அன்னைக்கு செய்யலாம்.
அவ்வளவுதான்.
ஸோ அந்த லக்ஷ்மி, துர்கை, சரஸ்வதி அவங்களோட மந்திரத்தை சொல்லலாம். இதை சொல்லி அன்னைக்கு வழிபட்டோம்னாலே நமக்கு வந்து அட்சய திருதியை நல்ல அமோகமா இருக்கும்.
அமோகமா தான் இருக்கும்.
ரொம்ப நன்றி ஐயா.
சிவ சிவ.